முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மதர் போர்டை வந்து நம்ம வந்து ஒரு அஞ்சு விதமாக வந்து யூஸ் பண்ணலாம் அது என்னன்னு நான் ஒன்று ஒன்று பாயிண்ட்டாக சொல்கிறேன் அதனால் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள் மொதல் பாயிண்ட் என்னன்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மதர் போர்டில் வந்து இருக்கிற பார்ட்ஸ் வந்து நம்ம ரீயூஸ் பண்ணுறது அது எப்படின்னு நான் சொல்கிறேன் முதல்ல எந்த மதர் போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து பேட்ரி மாற்றுறதுக்கான அந்த ஒரு ஹோல்டர் இருக்குது அது மட்டும் இல்லாமல் சூப்பர் குவாலிட்டி மைக் இருக்குது அப்புறம் வந்து ரேம் இருக்குது மீடியா டெக் ரேமு இதே மாதிரி சேமாக இருக்கிற வேறு மொபைலுக்கு வந்து இந்த ரேமை வந்து நம்ம டேரெக்டாக வந்து டீசார்ட் பண்ணி வைக்க முடியும் அதாவது ரேமையும் ப்ராசஸரையும் அது மட்டும் இல்லாமல் சிம்மு போகிறதுக்கான அந்த ஒரு ஸ்லாட் வந்து ரொம்பவே புதுசாகவே இருக்குது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீபேட் லைட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குன்னு தெரியும் அதுக்கப்புறம் கேமராவும் இருக்குது இந்த கேமராவும் நம்ம வந்து ரீயூஸ் பண்ண முடியும் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா கீபேட் இருக்குது நான் கீபேட் வந்து எழுதி காட்டுறேன் கீபேட் வந்து ரொம்பவே நல்லா தான் இருக்குது இந்த கீபேட் நம்ம ரீயூஸ் பண்ண முடியும் இந்த கீபேடுக்கு மேலே இருக்கிற இந்த ஒரு சின்ன இந்த பிளாஸ்டிக் போர்டையும் வந்து ரீயூஸ் பண்ண முடியும் அது மட்டும் இல்லாமல் டிஸ்பிளேவும் நல்லா தான் இருக்குது அதையும் ரீயூஸ் பண்ண முடியும் அப்புறம் ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா கேமரா இருக்குது இதையும் நம்மளால் வந்து ஈஸியாக வந்து ரீயூஸ் பண்ண முடியும் அதனால் இந்த ஒரு மொபைலில் வந்து எவ்வளோ பொருள் நம்மளுக்கு தேவைப்படுதுன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க அதுக்கப்புறம் எந்த ஒரு மொபைல் மதர் போர்டில் பார்த்திங்கன்னா இதில் வந்து எஸ்டி கார்டு அதாவது மெமரி கார்டு போகிறதுக்கான அந்த ஒரு ஸ்லாட்டும் இருக்குது அதுக்கப்புறம் வந்து ப்ராசஸர் இருக்குது அதே மாதிரி சிம்மு போகிறதுக்கான ஸ்லாட் இருக்குது முக்கியமாக இதில் பார்த்தீங்கன்னா சார்ஜிங் ஜாக்கெட் இருக்குது ரொம்பவே புதுசாக இருக்குது பார்த்திங்கன்னாவே தெரியும் அது மட்டும் இல்லாமல் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஹெட்ஃபோன் ஜாகும் இருக்குது இதையும் நாம் வந்து ரீயூஸ் பண்ண முடியும் ரொம்பவே ஈஸியாக ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா இதே மாதிரி கீபேட் இருக்குது கீபேட் லைட் இருக்குது இந்த ஒரு மா இந்த ஒரு பொருளை வச்சு இத்தனை விஷயம் நாம் செய்ய முடியும் அதுக்கப்புறம் இந்த மொபைல் மதர் போர்டில் பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து எக்கச்சக்கமான ப்ராசஸர் இருக்குது சிம் போகிறதுக்கான ஸ்லாட் இருக்குது மெமரி கார்டு போகிறதுக்கான ஸ்லாட் இருக்குது அது மட்டும் இல்லாமல் கேமராவும் இருக்குது மேலே வந்து சார்ஜிங் ஜாக்கெட் இருக்குது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஹெட்ஃபோன் ஜாக் இருக்குது சைடில் ரெண்டு பட்டன் இருக்குது சா பேட்ரி வோல்ட் இருக்குது எல்லாமே இருக்குது கிட்டத்தட்ட இதில் வந்து நம்ம செவன்ட்டி பர்சன்டேஜ் பொருளை வந்து நம்மளால் வந்து ரீயூஸ் பண்ண முடியும் முன்னாடி பார்த்திங்கன்னா எந்த ஒரு பட்டனும் இல்லை ஆனால் லைட் இருக்குது இந்த லைட்டு நம்மளால் வந்து ரீயூஸ் பண்ண முடியும் நம்ம இதில் பார்க்க போது ரெண்டாவது பார்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம் ரெண்டாவது என்னன்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மொபைல் மதர் போர்டை வந்து பழைய இரும்பு கையில் வந்து போட்டக்கூடாது நம்ம ஊருக்குள்ளே வந்து நிறைய பேர் வருவாங்க பழைய மொபைலு தான் கொடுங்க அப்படி கொடுங்க அப்படின்னு அவங்ககிட்ட கொடுத்து நிறைய காசு பார்க்கலாம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பார்ட்ஸ் எடுத்து ரிமூவ் பண்ணுவானுங்க அது மட்டும் இல்லாமல் சேல்ஸும் பண்ணுவானுங்க நம்ம லிஸ்ட்டில் மூணாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பழைய மொபைல் மதர் போர்டில் வந்து நம்ம ஒரு சார்ஜிங் மாடியில் வந்து யூஸ் பண்ண முடியும் அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மதர் போர்டில் பார்த்தீங்கன்னா சார்ஜிங் பாயிண்ட் இருக்குது இதில் நம்ம பின்ன சொல்லிக்கிட்டால் டைரெக்டாக பேட்ரி லைனில் கரண்ட் வந்துச்சுன்னா இந்த மதர் போர்டு வந்து ஒர்க்கிங் கண்டிஷன் அது மட்டும் இல்லாமல் இது ஒரு லித்தியம் அமையன் பேட்ரி சார்ஜராகவும் யூஸ் பண்ணலாம் இதுதான் இதோட முக்கியமான சிறப்பு தான் நாலாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பழைய மொபைல் மதர் போர்டு வந்து நிறைய பேர்கிட்ட இருக்கும் ஆனால் நிறைய பேர் வந்து தூக்கி வந்து போட்டுருவாங்க அதை வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணிங்கன்னா இதை வந்து நாம் வந்து கோல்டு ரிக்கவரி டீம் அப்படின்னு ஒரு டீம் இருக்குது அதை வந்து நிறைய பேர் நிறைய ஊரில் கிடைக்காது சில ஊரில் தான் கிடைக்கும் அந்த ரிக்கவரி டீம் கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்பவே சூப்பரான ரேட்டுக்கு இந்த பழைய மொபைலோட மதர் போர்டை வந்து எடுத்துப்பாங்க அதாவது நம்மக்கிட்ட ஒரு நாலஞ்சு மொபைல் மதர் போர்டு இருந்தாலே போதும் கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபா வரையும் அவங்க வந்து கொடுப்பாங்க ஏன்னா அதை வச்சு அவங்க நிறைய யூஸ் பண்ணுவாங்க அது நம்மளுக்கு தெரியாது ஆனால் அவங்களுக்கு தான் தெரியும் அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்குற ஃபிஃப்த்து பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோல்டு தான் இந்த மாதிரி பழைய மொபைல் மதர் போர்டில் வந்து கோல்டு இருக்குதுன்னு சொல்கிறாங்க அது உண்மையிலேயே உண்மையாக பொய்யான்னு எனக்கும் தெரியாது ஆனால் நான் நிறைய யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தேன் இந்த மொபைல் மதர் போர்டில் இருக்கிற அந்த சைடு பார் இந்த கோல்டு பிளேட்ஸு அது மட்டும் இல்லாமல் அந்த சிம்முக்கு போகிறதுக்கு அந்த ஒரு ஸ்டாட் இருக்கக்கூடிய பின்னு அந்த மாதிரி சின்ன சின்ன எல்லோ டாட்டுகளை வந்து கோல்டோட அந்த சின்ன சின்ன பார்ட்ஸ் வந்து மிக்ஸ் ஆகிருக்கும் டேரக்ட் ப்யூர் கோல்டு கிடையாது நீங்கள் ஒன்று டுவெண்ட்டி ஃபோர் கோல்டு கேரட் நீங்கள் ஒன்று டுவெண்ட்டி ஃபோர் கோ கேரட் கோல்டு நீங்கள் உடனே என்ன நினச்சிருப்பீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு உடனே எடுத்து நம்ம யூஸ் பண்ணலாம் நினைக்குவீங்க அது அப்படி கிடையாது இதுக்கு நிறைய ப்ராசிங் இருக்குது அவ்வளோதான் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம் அடுத்து நான் கொடுக்குற போனஸ் டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மொபைல் மதர் மதர்போர்டு உங்கக்கிட்ட இருந்தால் நீங்கள் வந்து கடையில் கொடுத்து காசு பார்க்கலாம் அப்படி இல்லைன்னா இதை வச்சு நீங்களும் ஒரு சின்ன சின்ன சார்ஜிங் மாடியில் உள்ள சர்க்கியூட்டு அது மட்டும் இல்லாமல் இதை வந்து நம்ம ரீயூஸ் பண்ணுறது இந்த மாதிரி வந்து நீங்களே செய்யலாம் இதுக்கு நம்ம கடையில் கொடுத்து நம்ம காசு வாங்கிட்டு எந்த ப்ரோஜனும் கிடையாது ஆனால் ரீயூஸ் யூஸ் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் அவ்வளோதான் இந்த வீடியோவில் வந்து நம்ம மதர் போர்டை பற்றி நிறைய வச்சிட சொல்லியிருக்கேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம ஒரு லைக் பண்ணுங்கள் அதே மாதிரி இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க நான் இந்த மாதிரி வந்து நிறைய வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி அந்த வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் டேக்ஸில் கொடுக்குறேன் மறக்காமல் செக் பண்ணி பாருங்க மீண்டும் ஒரு சூப்பரான அருமையான பயங்கரமான கிளியரான வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்